105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் இங்கு வாசம் செய்கிறார்கள். நமக்கு இங்கு சூக்குமமாக நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம்.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம்.
ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா சீரடிவாசம். ஸ்ரீ குருஸ்தலம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலேருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம். உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி, வாரம் வாரம் அரிசி கஞ்சி
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
சிவராமபுரம். சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயத்தை வணங்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை வணங்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது.
இந்த சிவனாலயம் இந்த குளத்தில் நிறுவப்பட்டு உள்ளது. இந்த குளத்தில் நிறுவப்பட்டு உள்ளது. இந்த குளத்தில் நிறுவப்பட்டு உள்ளது. மேற்கு பார்த்த சிவன், தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் வணங்குதல் நலம். குரு வாழ்க, குருவே துணை. சிவன். ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சூப்பராக இருக்கும்.